சபா, எம்புட்டு வேலை. என்னைக்கும் இல்லாத அதிசயமா இன்னைக்கு மாங்கு மாங்குன்னு எல்லா வேலையும் பார்த்து நல்லா டயர்டா இருக்கே. காலையில இருந்து நம்ம வேற சாப்பிடல, வயிறு வேற பசிக்குது. கொஞ்ச நேரம் இப்படியே நிப்போம். அண்ணி எந்நேரம் வேணாலும் நம்மள கூப்பிடலாம். ஆனா என்னால நிக்க முடியலையே, தலைய சுத்திக்கிட்டு வருதே. அண்ணி கூப்பிடுறதுக்குள்ளேயும் கொஞ்சம் சோத்த போட்டு லபக்கு லபக்குன்னு சாப்பிட்டுருவோம். ஆஹா, சாப்பாடு என்ன டேஸ்டா இருக்கு. இவ்வளவு சாப்பாடை நான் தான் செஞ்சேனா? ஆனா அண்ணி சாப்பாடு ஒண்ணும் நல்லா இல்லைன்னு சொன்னாங்க. கடக்கா குதிரவாளிக்காரி, நான் நல்லா சமைச்சிட்டேன்னு சொல்லி போறாம. நல்ல பெரிய மீனை எடுத்து நம்ம முதல்ல சாப்பிடுவோம். அப்படியே அப்படியே சாப்பிடுவேன். ஆஹா, என்ன ருசி, என்ன ருசி. நான் பொரிச்ச மீனா அம்புட்டு ருசியா இருக்கு. இன்னும் ஒரு மீன் எடுத்து நல்லா சாப்பிடுவோம். அம் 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 அம். ஏய் ராதிகா, பொரிச்ச மீன் தீர்ந்து போச்சு பாரு, எடுத்துட்டு வா. இங்க பாருமா, எம்பிட்டு நேரமா மீனை எடுத்துட்டு வா எடுத்துட்டு வான்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். காதுல விழுகாத மாதிரி அடுப்படிக்கல என்னதான் செஞ்சுக்கிட்டு இருக்கான்னு தெரியலையே. ம்ஹும், பாத்தியாமா உன் மருமகளே? ஃபுல் போடு போடுறாளே அடுப்படிக்கல உட்கார்ந்துகிட்டு. ஆட்டி மீனா, எம்பிட்டு நேரமா வேலை பார்த்தாலாட்டி தின்னுட்டு போகட்டும் முடி. எம்மா, நான் என்ன திங்க வேணாம்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கேன், நம்ம தின்னுக்கிட்டு இருக்கோம்ல. அர்ஜென்ட்டுக்கு கூப்பிட்டா வராம என்ன ஃபுல் கட்டு கட்டுறா? தின்னி பண்டாரம். பாத்தியாமா சுடிதார் கறிக்கு கொழுப்ப தின்னுக்கிட்டு இருக்கிறதெல்லாம் பத்தலையா, இன்னும் மீன் மீன் வேணுமா? மீன், அதுவும் முள்ளு மீன் வேணுமா? ஆட்டி மீன் தானடி கேக்குறா, ரெண்டு எடுத்து வையிட்டி. என்னம்மா புதுசா மருமகளுக்கு பாசம் பொத்துக்கிட்டு ஊத்துது. நானும் உங்க மருமையனும் இன்னும் சரியா கூட சாப்பிடல. ஆனா இந்த சுடிதார்காரி இலைய பாருமா எம்பிட்டு அள்ளி வச்சு திங்கிறானே. என்னையே இங்க பாருமா, உன் மருமகளை என்ன கிளி கிழிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனா அவ அதெல்லாம் கண்டுக்காம மீன் முள்ளு மீன் தான் வேணுமா? என்ன இவ வாய திறந்த மேனிக்கே மீன் முள்ளு மீன் முள்ளுன்னு கேட்டுக்கிட்டு இருக்கா? இப்படி அவ கேட்க மாட்டாளே, நம்மகிட்ட கேக்குறவளும் கிடையாது. எடுத்து வச்சு நல்லா திம்பா.
அத்தை அத்தை, தொண்டை தொண்டையில மீன் முள்ளு மீன் முள்ளு மாட்டிக்கிச்சு மாட்டிக்கிச்சு.
மீனா, இவ என்ன சொல்றான்னு தெரியுதாடி? உன் மருமகளுக்கு முள்ளு இருக்கிற மீன் வேணுமா, அதான் கத்திக்கிட்டு கிடக்கா. இல்லடி மீனா, அவ தொண்டைக்குள்ள மீன் முள்ளு குத்திக்கிருச்சாம்டி.
அண்ணே அண்ணே தொண்டையில உள்ள குதிக்குதுன்னு அண்ணே வலிக்குது அண்ணே.
என்னம்மா சொல்ற? ராதிகா தொண்டையில முள்ளு குத்திக்கிருச்சா? ஐயோ, சோத்த நிறைய முழுங்க வேண்டியதானமா, முள்ளு போயிரும்.
அண்ணே வழங்கிட்டே, ஆனா முள்ளு போக மாட்டேங்குது. தொண்டை தொண்டைக்குள்ள இருக்கு.
ஏம்மா என்னம்மா இப்படியே நிக்கிற? ஏதாச்சும் வைத்தியம் இருந்தா சொல்லுமா. தொண்டைக்குள்ள முள்ளு மாட்டிக்கிட்டே இருக்கா. அடியே, எனக்கு என்னடி வைத்தியம் தெரியும்? முள்ளு தொண்டைக்குள்ள மாட்டிக்கிருச்சுன்னா சோத்தத்தையே உருட்டி உருட்டி முழுங்குவாங்க. ஐயோ, அப்ப நான் ஆஸ்பத்திரி வேணா கூட்டிட்டு போவோமாம்மா?
அண்ணே அண்ணே ஆஸ்பத்திரியில வேணாண்ணே, அப்புறம் என் கழுத்து அறுத்துருவாங்க.
ஏம்மா ராதிகா ஆஸ்பத்திரி போனாதாம்மா முள்ள எடுக்க முடியும். இப்படியே நீ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க பாரு. வா எந்திரி, ஆஸ்பத்திரி போவோம்.
நான் எங்கேயும் வர மாட்டேன். அம்மா வலிக்குது, நான் எங்கேயும் வர மாட்டேன். எங்க எங்க அண்ணிக்கு போன போட்டு வர சொல்லுங்க.
ஏட்டி மீனா, அவளுக்கு பெரிய முள்ள தொண்டையில மாட்டிக்கிட்டு நிக்குது உள்ளடி. அதான் அண்ணி கறிய வர சொல்றா. சீக்கிரமா போன் போட்டு வர சொல்லுடி. இந்த இந்த போன் போட்டு வர சொல்றேம்மா. மருமகளே, எல்லா வேலையும் முடிச்சிட்டியாம்மா?
ஆ முடிச்சிட்டே.
என் மருமக மின்னல் மாதிரில படக்கு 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 படக்குன்னு எல்லா வேலையும் முடிச்சிடுறா.
யாருது நம்பர் புதுசா இருக்கு?
மருமகளே, யாரும்மா போன்ல?
தெரியலத்தே, ஏதோ நம்பர் வருது. ஹலோ, யார் பேசுறது?
சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு அக்காவா?
ஆமா, நீங்க யார் பேசுறது?
நான் நான் ராதிகா, ராதிகாவோட நாத்தனார் பேசுறேன்.
ராதிகாவோட நாத்தனாரா? மீனாவா பேசுறது? என்னம்மா நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன்க்கா. சின்ன பொண்ணுக்கா, சின்ன பொண்ணுக்கா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்க்கா, சொல்லணும்க்கா.
என்னமாச்சு மீனா, ஏன் படபடப்பா பேசுற?
அது வந்து அது
என்னமாச்சு சொல்லுமா. ராதிகா எதுவும் உங்க வீட்டுல சேட்டை பண்ணாலாமா?
அதெல்லாம் ஒண்ணு இல்லக்கா. எங்க வீட்ல இன்னைக்கு மீன் குழம்பு வச்சிருந்தோம். அதை திருட்டுத்தனமா ராதிகா சாப்பிடும்போது தொண்டைக்குழியில முள்ளு சிக்கிக்கிருச்சுக்கா.
என்னம்மா மீனா சொல்ற? ராதிகாக்கு தொண்டைக்குழியில முள்ளு சிக்கிக்கிருச்சா?
ஆமா சின்ன பொண்ணு அக்கா, ராதிகாவை ஹாஸ்பிடல் கூப்பிட்டா வர மாட்றா. அவ அண்ணிய கூப்பிடுங்க அண்ணிய கூப்பிடுங்க மட்டும் தான் சொல்லிக்கிட்டு இருக்கா. சீக்கிரமா கிளம்பி வாங்கக்கா.
நாத்து
என்ன மருமகளே நாத்து நாத்துன்னு கத்திக்கிட்டு இருக்க? என் மகளா பேசுனது?
எத்தே எத்தே
என்னம்மா மருமகளே, என் மக ஞாபகம் உனக்கு வந்துருச்சா? என்னமாச்சு?
எத்தே, நாத்துக்கு தொண்டைக்குழியில முள்ளு குத்திருச்சாத்தே.
என்னது, என் மக தொண்டைக்குழியில முள்ளு சிக்கிருச்சா? ஐயையோ, என் பெத்த மகளுக்கு சின்ன ஊசி குத்துனாலே கதறி துடிப்பாளே. அவ தொண்டைக்குழியில முள்ளு சிக்கிக்கிட்டு தவிக்கிறாளே என் பெத்த மக, என்ன பாடுபடுறாளோ.
அத்தே அழுகாதிய, அத்தே அழுகாதிய, சீக்கிரம் வாங்கத்தே, நாத்து வீட்டுக்கு ஓடுவோம்.
பெத்த மக ராதிகா, உனக்கு என்னம்மா ஆச்சு? அம்மா அம்மா, தொண்டைக்குழியில முள்ளு சிக்கிக்கிருச்சு. அம்மா.
மருமகளே, என்ன மருமகளே இப்படியே நிக்கிற? என் மக உசுரு உன் கையில தான் இருக்கு மருமகளே, எப்படியாவது என் மகளை காப்பாத்து. சின்ன பொண்ணுக்கு நாங்களும் எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்துட்டோம், உள்ள வெளியிலயே வர மாட்டேங்குது. சீக்கிரம் காப்பாத்துங்கக்கா. என் புள்ளைக்கு நான் என்ன பதில் சொல்ல போறேன்? ஐயோ, என் மருமக இப்படி சிக்கி தவிக்கிறாளே. மருமகளே, ஏதாச்சும் ட்ரீட்மெண்ட் ஆரம்பி மருமகளே.
எத்தே நான் என்னத்தே பண்ண முடியும்? ஒழுங்கா மீன் முள்ள துப்பிட்டு தின்னு இருக்கணும். மாஞ்சு மாஞ்சு தின்னா இப்படித்தான் தொண்டைக்குழியில போய் குத்தும்.
மடி மருமகளே, ஏதோ என் மகன் நிறைய மீனை பார்க்கவும் குருட்டு பூனை விட்டத்துல பஞ்ச மாதிரி பாத்துட்டா. மருமகளே, எப்படியாவது என் மகளை காப்பாத்து.
சரி அழுகாதியத்தே, என்னன்னு பாப்போம். மீனா, ராதிகாவுக்கு வெறும் சோறு குடுத்தியாமா?
நான் கொடுத்து பார்த்தேன்க்கா, ஆனா அவங்க நிறைய உருண்டை சாப்பிடலக்கா, இத்தனை இத்தனையா தான் குடிச்சுக்கிட்டே இருந்தாங்க.
நீ சோத்து பானையை எடுத்துட்டு வாமா, நான் குடுக்குறேன்.
ஆமாமா, குடுக்கறவங்க கொடுத்தா என் மக லபக்கு லபக்குன்னு முழுங்குவா. எடுத்துட்டு வாமா சோத்து பானைய. ஆ, இந்த எடுத்து தரேன். இந்தாங்கக்கா சோத்து பானை.
ராதிகா வாயை தொற.
அண்ணி, எனக்கு வெறும் சோறு தராது அண்ணி, வெறும் சோறு எனக்கு பிடிக்காது, குழம்பு ஊத்தி தாங்க அண்ணி.
எத்தே உங்க மகளுக்கு கொழுப்ப பாத்தீங்களா? என்னமோ நம்ம வீட்டுல இருந்து இவளுக்கு விருந்து சாப்பாடு குடுக்குற மாதிரில எனக்கு அதை ஊத்திட்டாங்க இதை ஊத்திட்டாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. ராதிகா, உனக்கு வேணா மட்டன் குழம்பு பெரட்டி தருவாமா?
யாட்டி ராதிகா, யாட்டி உசுர வாங்குற? உன் அண்ணிக்காரி கொடுக்குற சாப்பாட்டை வாங்கி தின்னுடி, லபக்கு லபக்குன்னு முழுங்கு.
ஏய் ராதிகா, ஒழுங்கா இந்த சோத்தை திங்கிறியா இல்ல ஆஸ்பத்திரிக்கு வாரியா? ஆஸ்பத்திரிக்கு போனா தொண்டையை அறுத்து தான் முள்ள எடுப்பாங்க, பரவாயில்லையா?
அண்ணி அண்ணி, ஆஸ்பத்திரியில வேணாம் அண்ணி, இந்த சோத்தையே திங்கிறேன், கொடுங்க கொடுங்க.
ராதிகா, அதை மெண்டு மெண்டு முழுங்காம கடக்கு கடக்குன்னு முழுங்குமா, அப்பதான் முள்ளு நின்னுச்சுன்னா லபக்குன்னு உள்ளக்க போகும்.
ராதிகா, இன்னொரு உருண்டையை எடுத்து தாரேன். பாவி, ஒரு பானை சோத்தையும் தின்னுட்டு ஏப்பம்ல விடுற ஏப்பம். ராதிகா, முள்ளு போயிருச்சாமா?
இல்ல நீ, தொண்டைக்குழியில தான் நிக்குது, குத்திக்கிட்டே இருக்கு அண்ணி.
ஏய் அப்பா, இது என்ன வயிறா இல்ல தண்ணி தேங்கா? போட போட உள்ளக்க போய்கிட்டே இருக்கு. ஆமா சின்ன பொண்ணு, வாழைப்பழம் சாப்பிட்டா கூட மீன் முள்ளு மாட்டிக்கிட்டு இருந்தா உள்ளக்க போயிருமா?
உங்க வீட்டுல வாழைப்பழம் இருந்தா எடுத்துட்டு வாங்களேன், கொடுத்து பாப்போம்.
ஆமா, ஏன் நேத்து ஒரு சீப்பு வாழைப்பழம் வாங்கிட்டு வந்தான், இந்த எடுத்துட்டு வாரேன். ஏட்டி மக்கா ராதிகா, உண்மைக்குமே மீன் முள்ளு தொண்டைக்குள்ள தான் நிக்குதா இல்ல போயிருச்சாடி?
எவ்வா, நான் எதுக்குமா போய் சொல்ல போறேன்? மீன் முள்ளு உள்ளக்கெல்லாம் போகலமா, தொண்டைக்குள்ள தான் நிக்குது.
ஆமா சின்ன பொண்ணு, இந்த வாழைப்பழத்தை உரிச்சு கொடுத்து பாரு, அப்பயாவது மீன் முள்ளு உள்ளக்க போகுதான்னு பாப்போம்.
ராதிகா, வாழைப்பழம் லபக்க லபக்குன்னு முழுங்கு.
அண்ணி தோல் அப்படியே இருக்க, நீ இன்னும் கொஞ்சம் நல்லா ஊறிங்க.
ஆமா, நீ பண்ண வேலைக்கு நல்லா உரிச்சு தாராவ. ஆடு மாடுலாம் உரிச்சா திங்கிது, சும்மா தின்னு. இந்த இந்த பழத்தை மெண்டு முழுங்காம லபக்கு லபக்குன்னு முழுங்கு ராதிகா, அப்பதான் மீன் முள்ளு போகும்.
கடவுளே, இந்த வாழைப்பழம் நீங்க எப்பயாவது என் மக தொண்டைக்குழியில மாட்டியிருக்கிற முள்ளு கடக்குன்னு உள்ளக்க போயிரணும். ஏய் எப்பா, எத்தனை வாழைப்பழம் உள்ள தள்ளிக்கிட்டே தான் இருக்க, போதும் சொல்ல மாட்டாளே.
ராதிகா, மீன் முள்ளு போயிருச்சாமா?
அண்ணி மீன் முள்ளு போகல, நீ தொண்டைக்குள்ள நிக்குது அண்ணி.
ஆ, இன்னும் மீன் முள்ளு போகலையா? ஒரு பானை சோத்தையும் முழுங்கிட்டா, ஒரு சீப்பு வாழைப்பழத்தையும் முழுங்கிட்டா, ஆனா முள்ளு மட்டும் போக மாட்டேங்குதே. சரி ராதிகா, மீன் முள்ளு தானே, அது வாட்டுக்கு தொண்டைக்குழியில ஒரு ஓரமா இருந்துட்டு போகுது. போ, உன் வேலையை போய் பாருப்பா.
அண்ணி அண்ணி எப்படியாவது இந்த முள்ளை எடுத்துருங்க அண்ணி, ப்ளீஸ் அண்ணி. இல்லைன்னா நான் அடுத்த வேளை சோறு எப்படி சாப்பிடு அண்ணி, ப்ளீஸ் அண்ணி எடுத்துருங்க.
ஏ எப்பா, இப்ப சாப்பிட்ட சாப்பாடே ஒரு மாசத்துக்கு தாங்க, அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு கவலைப்பட ஆரம்பிச்சிட்டா. எனக்கு தெரிஞ்ச ஐடியாவெல்லாம் யூஸ் பண்ணி பார்த்தாச்சு, ஆனாலும் முள்ளு வரல. என்ன செய்யறது? யாருக்காச்சும் ஏதாச்சும் ஐடியா இருந்தா சொல்லுங்களேன்.
மருமகளே
என்னத்தே?
மருமகளே, கிராமத்துல இந்த மாதிரி முள்ளு மாட்டிக்கிருச்சுன்னா மரத்தடியில தொங்க விட்டு ரெண்டு குத்து குத்துனா வெளியில வந்து விழுந்துரும் முள்ளு.
ஆமாத்தே, நானும் கேள்விப்பட்டிருக்கேன். இந்தா நாத்துக்கு ஆரம்பிச்சிட வேண்டியதான் ட்ரீட்மெண்ட். ராதிகா வா என் கூட.
அண்ணி அண்ணி என்ன எங்க அண்ணி கூட்டிட்டு போறீங்க?
ம், முள்ளு எடுக்க வேணாமா, வா என் கூட.
அம்மாடி சின்ன பொண்ணு, என் மருமகளை என்னம்மா செய்ய போற?
ம், உங்க மருமகளை கடத்தி வச்சுக்கிட்டு ரெண்டு லட்ச ரூபாய் கேட்க போறோம், குடுப்பீங்களா?
அண்ணி அண்ணி எதுக்கு அண்ணி என்னை தூக்குறீங்க?
ஏ ஆத்தே, அம்மாடி சின்ன பொண்ணு, என் மருமகளை விட்டுருமா, இப்படி மரத்துல தொங்க போட்டு வச்சிருக்காளே.
அம்மா கொஞ்ச நேரம் சும்மா இருங்கம்மா, ட்ரீட்மெண்ட் பண்ணா தானே முள்ளு வெளியில வரும்.
அண்ணி அண்ணி எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அண்ணி, என்னை இறக்கி விடுங்க அண்ணி. அண்ணி குத்துதே, முள்ளு குத்துதே.
ஏய் ராதிகா, ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது கொஞ்சம் அமைதியா இரு, முள்ளு வெளியில வரணுமா இல்லையா?
மக்களே ராதிகா, உன்னை பார்க்க ரொம்ப வருத்தமா தான் இருக்கு. ஆனா உன் தொண்டையில இருக்கிற முள்ளு வெளியில வரணும்லமா, அதுக்கு தாமா அண்ணி முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கா. செத்தா பொறுமையா இருமா.
வளே வெள்ளைய தேவா.
அண்ணி அண்ணி என் தொண்டைக்குள்ள உள்ள முள்ளு வெளியில வந்துருச்சு, நீ விடுங்க அண்ணி, விடுங்க.
ஆ, முள்ளு வெளியில வந்துருச்சா? ம், வந்தா என்ன, எத்தனை நாள் ஆசை உன்னை அடிக்கிறது, விட மாட்டேனே.
ஏ எப்பா, எங்க வீட்டு பக்கத்துல கோயில் திருவிழா நடந்துச்சு. அதுல சோறு போட்டாங்க. நல்லா மூக்க பிடிக்க தின்னுட்டு சோ தள்ளிட்டு வந்து இங்க யாரும் சாப்பிடாம இப்படியே கிடைக்க. அது சரி, கறி சாப்பாடுனா யாரும் இருந்திருக்குமா? மாஞ்சி மாஞ்சி சாப்பிட்டுருப்பாங்க. வெறும் சோறுனால இப்படி கிடக்க ஓலை இருக்கு. இவ்வளவு சோறுல இருக்கு, இதை வெளியில கொட்ட மனசும் வரல. நாலு பேர் என்ன சோறு கொட்டுறியே, எதுக்கு கொட்டுறியே, ஏன் சோத்தை வேஸ்ட் ஆக்குறியேன்னு அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இந்த சோத்துக்குத்தே நம்ம படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த சோத்தை கொட்டவே கூடாது. வேற என்ன செய்யலாம்? நல்லா பறக்க பறக்கையால இருக்கு. ம், புளி சாதம் செஞ்சிருவோமா? ம், வேணாம் வேணாம், கிளடி புளி சாதம்னா திங்காது, ப்ரெஷர் இருக்குன்னு சொல்லிட்டு தொட்டையே பார்க்காது. தயிர் சோறு செய்யலான்னு பார்த்தா இவ்வளவு சோத்துக்கு பத்து லிட்டர் தயிர்ல தேவைப்படும். ம், என்ன பண்ணலாம்? ம், பேசாம புளி சாதத்தை கிண்டி இங்க புளி சாதம் பத்து ரூபா பத்து ரூபான்னு சொல்லி எல்லாருக்கும் வித்துருவோமா? இந்த ஊருக்குள்ள புளி சாதம்லாம் எவன் திங்கிறான்? சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணிலாம் தின்னுக்கிட்டு கிடைக்க. வசந்தி யோசிடி யோசி, இதுவே சின்ன பொண்ணா இருந்தா ஏதாச்சும் செஞ்சு வித்து இருந்திருப்பா. நம்மளும் இந்த சோத்தை வேஸ்ட் ஆக்காம ஏதாச்சும் புதுசா யோசிச்சு இதை பூரா காசாக்கிறணும். குறிச்சுக்குள்ளையும் ஒரு வாரத்துக்கு முன்னாடி வாங்கின காய்கறி கிடக்கு, பழைய சோறு இருக்கு. காய்கறி பழைய சோறு, பழைய சோறு காய்கறி. ஆ, ஐடியா வந்தல்லே வசந்திக்கு ஒரு ஐடியா வந்தல்லே, ஐடியா வந்தல்லே வசந்திக்கு ஒரு ஐடியா வந்தல்லே. பழைய சோத்தையும் காய்கறியையும் வெட்டி போட்டு வெஜ் ஃப்ரைட் ரைஸ் செஞ்சு வித்துற வேண்டியதான். என் அறிவுக்கு அழகுக்கு நான் இங்க பிறக்க வேண்டிய ஆளே இல்ல. நான்லாம் அமெரிக்கால பிறக்க வேண்டிய ஆளு. என் கர்ரக இங்க வந்து பிறந்துபிட்டேன். நம்மளும் வீட்டுல உட்காந்துக்கிட்டு பாத்திரம் மண்டம் கழுவி வீடை பார்த்துக்கிட்டே இருக்காம இதே மாதிரி புதுசு புதுசா ஐடியா யூஸ் பண்ணி நம்மளும் பெரிய கோடீஸ்வரன் ஆகணும். வசந்தி சீக்கிரமா வெஜ் ஃப்ரைட் ரைஸ் கடைய போடு. ஆமா, சீக்கிரமா வேலையை ஆரம்பிப்போம். இல்லைன்னா இந்த சோறு பூரா கஞ்சியா மாறிடும். வாங்க வாங்க வாங்க, fried rice fried rice fried rice, சூடான fried rice, vegetable fried rice. வாங்கம்மா வாங்க, போனா வராது, பொழுது போனா திரும்பாது. வாங்கம்மா வாங்க. கெமிக்கல் இல்லாத ஃப்ரைட் ரைஸ், வீட்ல செஞ்ச ஃப்ரைட் ரைஸ், சுவையான ஃப்ரைட் ரைஸ் போனா வராதுமா, சீக்கிரமா வாங்க. இந்த கிராமத்து நலனுக்காக நான் நிறைய வெஜிடபிள் போட்டு செஞ்சிருக்கேம்மா, வந்து சாப்பிட்டு பாருங்க. சூப்பரான ஃப்ரைட் ரைஸ், வாங்கம்மா வாங்க.
ஏ வசந்தி அக்கா, என்ன திடீர்னு பிசினஸ்லாம் ஆரம்பிச்சிருக்க?
பாட்டி சின்ன பொண்ணு, இந்த ஊர் மக்கள் நலனுக்காக தாண்டி நான் ஃப்ரைட் ரைஸ் செஞ்சு வித்துக்கிட்டு இருக்கேன்.
என்னக்கா புது கதை சொல்லிக்கிட்டு இருக்க? ஊர் மக்களுக்காக நீ ஃப்ரைட் ரைஸ் செஞ்சு வித்துக்கிட்டு இருக்கியா? ஃப்ரீயா வித்துக்கிட்டு இருக்கியா?
ஆ, ஃப்ரீயா விக்கிறாங்க போடி அங்கிட்டு. கிராமத்து மக்கள் காலையில வயல் வேலைக்கு போறவங்க சாயந்தரமே வீட்டுக்கு வராங்க. வீட்டுல சமைக்கிறாங்களோ என்னமோ. அதனால தாண்டி ஒரு பிளான் பண்ணி நானே ஃப்ரைட் ரைஸ் செஞ்சு வித்துக்கிட்டு இருக்கேன். இதை வாங்கிட்டு போய் ஓபன் பண்ணி திங்க வேண்டியதா உங்க வேலை.
ஏ வசந்தி அக்கா, நீ இம்புட்டு நல்லவளா? எனக்கு தெரியாம போச்சேக்கா.
அடிய பாசம்லாம் எனக்கு உள்ளக்கையே இருக்க முடியும், வெளியில எல்லாம் காட்டிக்கிற மாட்டேன்.
நானும் ஒரு காலத்துல இந்த ஊர்ல பிசினஸ் மேக்கநட்டதாக்கா இருந்துகிட்டு இருந்தேன். என் மாமியார் தான் வீட்டு வேலை ஒழுங்கா செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு அந்த வேலையெல்லாம் உனக்கு சரிப்பட்டு வராது, ஒழுங்கா குடும்பத்தை கவனின்னு சொல்லிருச்சுக்கா. நானும் புரோட்டா கடை போட்டேன், பச்சி கடை போட்டேன், போண்டா கடை போட்டேன்க்கா. லாபம் பிச்சுக்கிட்டே வந்துச்சு.
சின்ன பொண்ணு, நீ எல்லா கடையும் போட்டேன்னு எனக்கு நன்னாடி தெரியும். உன்னை இன்ஸ்பிரேஷனா வச்சு தானே நான் ஃப்ரைட் ரைஸ் கடையே போட்டிருக்கேன். அடியே சின்ன பொண்ணு, நான் தொழில் புதுசா தொடங்கியிருக்கேன்டி. எனக்கு நெளிவு சுழிவுலாம் அவ்வளவா தெரியாது. என்ன ஏதுன்னு டவுட் சொல்லுடி.
ஏக்கா என்னக்கா என்னோட வயசுல மூத்தவங்க நீங்க போய் என்கிட்ட வந்து ஐடியா கேட்டுக்கிட்டு இருக்கீங்க?
அடியே வயசுல மூத்தவங்களா இருந்தாலும் நீ தானடி முத கடை போட்ட, உன்கிட்ட தானடி ஐடியா கேட்க முடியும்.
சரிக்கா சரிக்கா, உனக்கு என்ன டவுட்டா இருந்தாலும் என்கிட்ட கேளு, நான் சொல்றேன்.
இதுக்கு தான் இதுக்கு தான் சின்ன பொண்ணு ஒரு ஆள் ஊருக்குள்ள இருக்கணும்னு சொல்றது.
ஏக்கா நீ கேக்குற ஐடியாவை பூரா சொல்லிருவேன்க்கா. உனக்கு அதனால பயன் இருக்கு, எனக்கு என்ன இருக்கு?
ஏட்டி அது வந்து அது ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்புக்குள்ள ஒரு நட்பு இருக்குல்லடி, அதுதாண்டி காரணம்.
இந்த காதுல பூ சுத்துற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்கிறாத வசந்தி அக்கா. இங்க பாரு வசந்தி அக்கா, நீ விக்கிற வியாபாரத்துல நானும் ஹெல்ப் பண்றேன். பிப்டி பிப்டி ஓகேவா?
சின்ன பொண்ணு, நான் கடையில அரிசி வாங்கி காய்கறி வாங்கி எம்புட்டு வேலை செஞ்சு ஃப்ரைட் ரைஸ் கிண்டி வித்தா நீ நோகாம வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி தாங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்க.
ஏக்கா நீ எம்புட்டு வேலை செஞ்சாலும் விக்கிறதுக்கு ஒரு திறமை வேணுக்கா. திறமை திறமை. அந்த திறமை இல்லைன்னா இந்த ஊர்ல பொழப்பே நடத்த முடியாதுக்கா, பாத்துக்க. இன்னைக்கு பூரா நீ கத்துனாலும் ஒரு ஆளு உன்கிட்ட ஃப்ரைட் ரைஸ் வாங்கி திங்க மாட்டான்க்கா. கத்த வேண்டிய விதமா கத்துனாத்தேன் உன்கிட்ட வந்து வாங்கி திம்பாங்க, பாத்துக்க.
ம் என்ன சொல்ற இந்த நெட்ட மாடு? ம் இவ்வளவு நேரம் கத்திக்கிட்டு இருந்து ஒரு பையன் நம்மகிட்ட ஃப்ரைட் ரைஸ் வாங்கி திங்கல. நம்மளே பழைய சோத்துலதான் ஃப்ரைட் ரைஸ் கிண்டி வித்துக்கிட்டு இருக்கோம். நேரம் ஆக ஆக அது கூலா போயிருமே, அப்புறம் காய்கறியும் வேஸ்டா போயிரும். பேசாம இவ சொல்ற டீலுக்கே ஒத்துக்குருவோம்.
என்ன வசந்தி அக்கா, டீலா நோ டீலா சொல்லு டக்கு டக்குன்னு.
அடியே சின்ன பொண்ணு, நீ சொன்னதெல்லாம் யோசிச்சு பார்த்தேன்டி. ஆனா நான் கடையில பிரியாணி அரிசி வாங்கிட்டு வந்து நல்ல ஃப்ரெஷ்ஷான காய்கறி நறுக்கி ஃப்ரைட் ரைஸ் செஞ்சு விற்கிறேன்டி. ஃபிஃப்டி ஃபிஃப்டிலாம் கொடுக்க முடியாதுடி. நான் ஒரு செவன்ட்டி எடுத்துக்கிறேன், நீ ஒரு தேர்ட்டி எடுத்துக்கடி.
ம் ம், நீ சொல்றதும் சரிதான். சரி, உனக்காக செவன்டி தேர்ட்டியே எடுத்துக்குருவோம்.
ஆ சரிடி சரிடி. அடியே ஒரு மணி நேரமா கத்திக்கிட்டு இருக்கேன், ஒரு ஆள் வந்து சாப்பிடலடி. நீ ஏதாச்சும் பண்ணி டக்கு டக்குன்னு வியாபாரத்தை ஆரம்பிடி.
ஏ வசந்தி அக்கா என்கிட்ட சொல்லிட்டீல, இப்ப பாரு செத்த நேரத்துல எல்லாம் காலியா போயிரும். வாங்க வாங்க வாங்க, ஃப்ரைட் ரைஸ் ஃப்ரைட் ரைஸ், சூப்பரான ஃப்ரைட் ரைஸ், சுவையான ஃப்ரைட் ரைஸ், சூப்பரா இருக்குமா, வாங்க வாங்க, விலை மலிவான ஃப்ரைட் ரைஸ்.
அடியே சின்ன பொண்ணு, எங்கடி நம்ம விலை குறைச்சு கொடுக்குறோம்? ஒரு ஃப்ரைட் ரைஸோட விலை ஐம்பது ரூபாடி.
வசந்தி அக்கா இதெல்லாம் பிசினஸ் டெக்னிக்குக்கா, வேலை கம்மின்னு சொல்ல வந்தே எல்லாரும் ஓடியாருவாங்க, செத்த அமைதியா இரு. சூடான ஃப்ரைட் ரைஸ், சூப்பரான ஃப்ரைட் ரைஸ், வாங்கம்மா வாங்க, சூடா சாப்பிட்டாதான் சூப்பரா இருக்கும், சீக்கிரம் வாங்கம்மா.
அடியே சின்ன சின்ன பொண்ணு எங்கடி? எங்க?
என்ன ராணி அக்கா, ஏன் பதட்டமா இப்படி ஓடியார?
நீங்க வீட்ல பாத்திரம் கழுவிக்கிட்டு இருந்தேன்டி. ஏதோ விலை கம்மியா குடுக்கறாங்களாம்ல, என் காதுல கேட்டுச்சுடி. அதான் ஓடியாந்துட்டேன். என்னடி கம்மியா குடுக்கறாங்க?
ஏ ராணி அக்கா, இதெல்லாம் கொஞ்சம் ஓவரா இருக்கு தெரியுமா? என்ன கம்மினே தெரியாம இந்த ஓட்ட ஓடியாந்துருக்கியே.
அடியே சின்ன பொண்ணு, நம்மெல்லாம் நடுத்தர மக்களே, கம்மியா விக்கிறப்பயே வாங்கி வீட்ல போட்டுக்கிறோம்டி. அப்பத்தையே வச்சு வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். சரிடி சின்ன பொண்ணு, என்ன கம்மியா வித்துக்கிட்டு இருந்தாங்க, என்னமோ கூவிக்கிட்டு இருந்தாங்க, விலை கம்மியா இருக்கு கம்மியா இருக்கு வாங்க வாங்கன்னு. என்னடி?
ஏக்கா யாரும் கூவலக்கா, நான் தான் கூவிக்கிட்டு கிடந்தேன்.
மீனா, நீ எதுக்குடி கூவுன?
அம்மா வசந்தி அக்கா இருக்காவில்ல, வசந்தி அக்கா அவங்க புதுசா ஒரு கடை ஆரம்பிச்சிருக்காங்கக்கா. வெஜ் ஃப்ரைட் ரைஸ் கிண்டி விக்கிறாக்கா. அதான் விலை கம்மியா இருக்குன்னு சொல்லி வித்துக்கிட்டு இருந்தோம்.
என்னடி சின்ன பொண்ணு சொல்ற? வசந்தி ஃப்ரைட் ரைஸ் கிண்டி விக்கிறாளா? என்னடி வசந்தி புதுசா இருக்கு? ஆமா ராணி அக்கா, வீட்டு வேலை செஞ்சது போக மித்த நேரம் மரத்தடியில உட்காந்து பேசுறோம், மித்த நேரம் தூங்குறோம், அப்படியே நேரம் போய்கிட்டே இருந்துச்சுக்கா. அதான் மூளையில ஒரு ஞான உதயமே வந்துச்சு. நம்ம வாழ்க்கை எதை நோக்கி போய்கிட்டு இருக்குன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போதாக்கா இந்த பிசினஸ் என் மண்டையில உதிச்சிச்சு. நம்ம ஊரு கிராமம், நம்ம ஊர்ல சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி, இறாலு தொக்கு, அந்த மட்டன் குழம்பு அந்த மாதிரிலாம் கிடைக்காதுலக்கா. அதெல்லாம் வாங்கி நான் செஞ்சு விற்கலாம்னு பிளான் போட்டிருக்கேன்க்கா. ஓ அப்படியா வசந்தி, நல்ல ஐடியா தாண்டி வசந்தி. ஒரு தலைவலி மண்டை வலிக்கு செத்த நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு உன் கடையில வாங்கி வீட்ல வச்சு சாப்பிட்டு ஒப்பேத்திரலாமே. நல்ல ஐடியா வசந்தி. அது சரி, நீ கடை வச்சிருக்க, ஆனா சின்ன பொண்ணு ஏன் கூவிக்கிட்டு கிடக்கா?
எப்படி இந்த அக்கா கிராஸ் கேள்விலாம் கேக்குதோ? மண்டைக்குள்ள அவ்வளவு மூளை இருக்கு, ஆனா மூளையத்தான் பயன்படுத்த மாட்டேங்குது ராணி அக்கா.
அக்கா அது வந்து அது நானும் சின்ன பொண்ணு சேர்ந்துதாக்கா பார்ட்னரா சேர்ந்து இந்த தொழில் ஆரம்பிச்சிருக்கோம். ஓ அப்படியாடி, நல்ல விஷயமுடி. சரி, இன்னைக்கு என்ன சாப்பாடு செஞ்சிருக்கீங்க? வெஜ் ஃப்ரைட் ரைஸ்க்கா. என்னது வெஜ் ஃப்ரைட் ரைஸா? அப்படின்னு என்ன டீ?
ஏக்கா டவுனுக்கு போறப்ப ஒருத்தவன் கட்டாயில வச்சு கரண்டியை வச்சு கொத்து கொத்து கொத்துன்னு கொத்துவான்லக்கா, சோத்த போட்டு அந்த புரட்டு புரட்டுவானே.
அட ஆமா டீ, நொட்டு நொட்டு நொட்டுன்னு தட்டிக்கிட்டு கிடப்பாங்க, காதெல்லாம் வலிச்சு கிடக்க முடி.
அந்த சோறு தாக்கா இன்னைக்கு வசந்தி அக்கா கிண்டி வித்துக்கிட்டு இருக்கு.
ஓ அப்படியாடி, அதுல எதுவும் சிக்கன் மட்டன் போட்டிருப்பீங்களா? இல்லக்கா, இன்னைக்கு காய்கறி சோறு தான் விக்கிறேன். என்னடி வசந்தி, பொழுதோட நம்ம காய்கறியை தானே தின்னுக்கிட்டு கிடக்கும். ஒரு சிக்கனு மட்டனு அந்த மாதிரி போட்டு வித்தா நல்லா வாய்க்கு ருசியா வாங்கி திங்கலாம். நீனு காய்கறியே போட்டு விக்கிறவ. அக்கா இன்னைக்கு முத முதல்ல தொழில் ஆரம்பிச்சிருக்கோம்லக்கா, அதான் காய்கறியில இருந்து ஆரம்பிச்சிருக்கோம்க்கா. நாளை பின்ன மட்டனு சிக்கனு இறாலு நண்டுன்னு போய்கிட்டே இருக்குங்கக்கா, வாங்கி சாப்பிட்டு பாரு.
ஆமா ராணி அக்கா, வசந்தி அக்கா பாசம் நேசம் நெய் எல்லாம் போட்டு நல்லா பக்குவமா வதக்கி வச்சிருக்கக்கா சோறு சூப்பரா இருக்கும், வாங்கி சாப்பிட்டு பாரு.
அடியே வேணாமுடி, எங்க வீட்டுல இன்னைக்கு சாம்பார் தான் வச்சோம்.
வசந்தி அக்கா, உங்களெல்லாம் நம்பிதான் தொழில ஆரம்பிச்சிருக்கேன். நீ என்னமோ சாம்பார் வச்சிருக்கேன் ரசம் வச்சிருக்கேன்னு கதை சொல்லிக்கிட்டு இருக்க. வாங்கி சாப்பிடுக்கா. ஏட்டி வசந்தி, உன்கிட்ட சாப்பாடா வாங்கி சாப்பிட்டேன்னா சாம்பார் வேஸ்டா போயிருமுடி.
ஏன் ராணி அக்கா வேஸ்டா போகுது? அந்த சாம்பாரை தூக்கி பிரிச்சுக்குள்ள போடு. வசந்தி அக்கா விக்கிற ஃப்ரைட் ரைஸை வாங்கி வாயில போடுக்கா.
ஏட்டி சின்ன பொண்ணு ஈஸியா சொல்லிருவடி, சாம்பாருக்கான செலவு நூத்தம்பது ரூபாடி.
அக்கா அதனாலதான் சொல்றேன், நூத்தம்பது ரூபா சாம்பாரை நாளைக்கு சாப்பிடுக்கா. இந்த வெஜ் ஃப்ரைட் ரைஸ் வெறும் ஐம்பதே ரூபாதான்.
என்னடி சொல்ற சின்ன பொண்ணு, ஐம்பது ரூபா தானா?
ஆமா ராணி அக்கா, நீ செஞ்ச மாதிரி கொஞ்சம் காய்கறி போட்டுலாம் செய்ய மாட்டோம்க்கா, நிறைய காய்கறி போட்டு செஞ்சு வச்சிருக்கோம். அங்க பாரு எப்படி பள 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 பளன்னு இருக்குன்னு.
அட ஆமாட்டி, இம்புட்டு காய்கறி போட்டு செஞ்சு வச்சிருக்கீங்க.
அதான்க்கா சொல்றேன், சாம்பாரை நாளைக்கு வச்சுக்க, இன்னைக்கு ஃப்ரைட் ரைஸை வாங்கி சாப்பாட முடி.
சரிடி சரிடி, நீ சொல்றதும் சரிடி. வசந்தி, எனக்கு ஒரு ரெண்டு பார்சல் குடுடி. ஆ இந்த தாரேன்க்கா.
ஏ ராணி அக்கா தான் வசந்தி அக்கா சோத்த எடுக்குதுல்ல, நீ எதுக்கு வாயான்னு திறந்து வச்சிருக்க? வாயை மூடுக்கா, கொசு கிசு உள்ள போயிட போகுது.
இந்த ராணி அக்கா வச்சு ஃப்ரைட் ரைஸ். நல்ல வாசனையா தாண்டி இருக்கு.
அக்கா நெய் ஊத்தில செஞ்சிருக்கு, வாசனை இல்லாம போயிருமா?
அடியே நெய் வேற ஊத்துனீங்களாடி. சரிடி சரிடி சரிடி, நான் போய் என் மாமியாருக்கும் கொடுத்துட்டு நானும் கொஞ்சம் சாப்பிடுறேன்.
சரி ராணி அக்கா, காசை இன்னும் கொடுக்கல.
ஏட்டி விலை கம்மி கம்மின்னு கேட்கவும் அப்படியே ஓடியாந்துட்டேன்டி. அப்புறமாட்டி கொண்டு வந்து தாரேன்.
பாத்தியா வசந்தி அக்கா, இந்த ஊருக்குள்ள விலை கம்மின்னு சொன்னாத்தேன் எல்லா பொருளும் விக்கும். அதை விட்டு புட்டு சும்மா கூவிக்கிட்டே இருந்தாலாம் விக்காதுக்கா.
ஆமாட்டி சின்ன பொண்ணு, உனக்கு எல்லா டெக்னிக்கும் தெரிஞ்சிருக்குடி.
ஓய் ராணி கோய், போற வழியில மரத்தடியில மொட்டை ஆச்சி தூங்கிக்கிட்டு கிடக்கும், அதுகிட்டையும் சொல்லியிருக்கா ஃப்ரைட் ரைஸ் வித்துக்கிட்டு இருக்கோம்னு.
ஆ சரிடி.
அப்படியே திண்ணையில தாத்தாவும் தூக்கிக்கிட்டு கிடப்பாருக்கா, அவரையும் அனுப்பி விடுங்க.
அடியே சரிடி, பாக்குற எல்லாத்தையுமே சொல்லிட்டு போறேன். எனக்கு வேற கையை சுடுதுடி, போயிட்டு வாரேன்.
ஓய் வசந்தி அக்கா, எப்படி பாத்திரம் விளக்குற ஆளையே கவ்வி இழுத்தேன் பத்தியா?
<laughs> நீ பிசினஸ் மூலக்கறிடி.
வாங்க மொட்டாச்சி.
என்னமோ காய்கறி சோறு கிண்டி விக்கிறீங்களாம்ல, ராணி சொல்லிட்டு போனா.
ஆமா ஆச்சி, சுட சுட செஞ்சு வித்துக்கிட்டு இருக்கோம், எல்லாரும் வாங்கிக்கிட்டு போய்கிட்டு இருக்காங்க. நீங்களும் ஒரு சாப்பாடு வாங்கி சாப்பிடுங்க ஆச்சி.
கேட்டீங்களா, ஒரு மீன் கறி சிக்கனு முட்டை அந்த மாதிரி செஞ்சு விற்க கூடாது. போயும் போயும் காய்கறி சோறு செஞ்சு விக்கிறீங்களே. ஆச்சி, மொத மொத தொழில் தொடங்கியிருக்கோம்ல, அதான் காய்கறி சாப்பாடு செஞ்சு விற்கிறோம். இனிமே போக போக சிக்கனு மட்டனு நண்டுன்னு போய்கிட்டே இருக்கும் ஆச்சி.
ஆச்சி இன்னைக்கு ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடுங்க ஆச்சி, நாளைக்கெல்லாம் நீங்க கேக்குற மாதிரி வெரைட்டி வெரைட்டியா செஞ்சு போட்டுருவோம்.
சரிங்க டி, எனக்கு ஒரு காய்கறி சாப்பாடு கொடுங்க.
வாங்க வாங்க தாத்தா, உங்களை தான் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கோம். வாங்க வாங்க சாப்பிட வாங்க.
ஏட்டிகளா, ஏதோ சாப்பாடு செஞ்சு விக்கிறேன்னு ராணி சொல்லிட்டு போனா, என்னடி சாப்பாடு?
தாத்தா உங்களுக்கு பிடிச்ச காய்கறி சாப்பாடு தான் தாத்தா.
சூடா இருக்காட்டி?
அதெல்லாம் கொதிக்க கொதிக்கத்தேன் இருக்கு தாத்தா.
எனக்கு ஒரு சாப்பாடை குடுங்கட்டி, சாப்பிட்டு பாப்போம்.
இந்தா தாரோம் தாத்தா. வசந்தி அக்கா, தாத்தாக்கும் ஒரு சாப்பாடு எடு.
ஆ, இந்த எடுக்கிறேன் டி. இந்தாங்க மொட்டை ஆச்சி. இந்தாங்க தாத்தா.
என்னங்கட்டி பழைய சோறு திங்கிற மாதிரி இருக்கு.
ஐயோ, இந்த தாத்தா கண்டுபிடிச்சிட்டாரே பழைய சோத்துல தான் செஞ்சோம்னு. ஆமாங்க டி, என்னவோ பழைய கஞ்சியில செஞ்ச மாதிரி இருக்கு. ஆச்சி ஆச்சி, அது வந்து ஃப்ரைட் ரைஸ் இப்படிதான் ஆச்சி இருக்கு. என்னடி சின்ன பொண்ணு இப்படியே இருக்கு அமுக்குனி மாதிரி சொல்லுடி.
ஆச்சி, ஃப்ரைட் ரைஸ் இப்படித்தான் ஆச்சி இருக்கும், நொந்த சோறு மாதிரி. ஆனா சாப்பிடுங்க, நல்லாத்தான் இருக்கும்.
என்னங்கட்டி நொந்த சோறு வெந்த சோறுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? நம்மளுக்கு இதெல்லாம் சரிப்பட்டு வராதட்டி.
தாத்தா உங்களுக்காக உங்களுக்காக நாளையில இருந்து உங்களுக்கு வெரைட்டி வெரைட்டியா செஞ்சு வைக்கிறேன் தாத்தா, வந்து சாப்பிட்டுட்டு போங்க.
அப்படியாட்டி ஒத்த ரோசாக்காரி, சேரிட்டி சேரிட்டி, இன்னைக்கு அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடுறேன்.
நம், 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 நம்.
ம், நம், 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 நம்.
அப்பாடா, எப்படியோ ஓசி சோத்த ஃப்ரைட் ரைஸ் சொல்லி வித்தாச்சு.